இது எங்கள் வீட்டில் இருக்கிற பப்பாளி மரம். இது வந்து நீங்கள் எல்லார் வீட்லேயும் பார்க்குற மாதிரி காய்ச்சிருக்கா. ஆனால் இந்த பப்பாளி மரத்தில் பார்த்தீங்கன்னா காயே இருக்காது, வெறும் பூவாக தான் இருக்கும். இது வந்து ஆண் பப்பாளி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதோட பூ மட்டும் தான் வைக்கும், இதுக்கப்புறம் காயெல்லாம் காய்க்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு மரமும் எனக்கு பெண் மரம் கிடச்சிருக்கு. இதில் என்ன பெண் மரம் கிடைக்கிறதுல என்ன அப்படி ஒரு அதிசயம் அப்படின்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் ஃபுல் கதையும். இதுதான் வந்து அந்த ஆண் பப்பாளி பூ இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கீழே சூலகப்பைன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபீமேல் ஃப்ளவருக்கான அந்த இது இருக்காது. அந்த ஃபீ சூலகப்பை இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டாக கன்வெர்ட் ஆகும். நீங்கள் எந்த ஒரு காயாக எடுத்துக்கிட்டாலும் சரி தான், சொரக்காய் பீர்க்கங்கான்னு எது எடுத்துக்கிட்டாலும் அது நமக்கு வந்து ஆண் பூ பெண் பூ அந்த மாதிரி ஒரே செடியில் ரெண்டுமே இருக்கும். ஆனால் பப்பாளி மரத்தில் மட்டும் பெண் பூ ஆண் பூன்னு தனித்தனியாக ஒரே மரத்தில் வராது, ரெண்டும் வேறு வேறு மரத்தில் இருக்குது. அது வந்து இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே வெறும் பூவாக மட்டும் இருக்கும், இன்னொரு மரத்தில் வெறும் காயாக மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பிஃபோர் நான் உழவர் சந்தையில் தேடி பிடிச்சி ஒரு நாட்டு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி சாப்பிட்டு அது டேஸ்ட் நல்லா இருக்குன்னு அதுலேருந்து விதை எடுத்து இருபது பப்பாளி கன்று ரெடி பண்ணேன். அந்த இருபது பப்பாளி கன்றில் ஒரு பத்து பப்பாளி கன்று சர்வைவ் ஆகி நல்லா வந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு பூ பூத்த ஏழுமே ஆண் பப்பாளி தான் வந்துச்சு. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கிட்ட நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் தான் அது பூ வைக்கும். அந்த ஸ்டேஜில் நமக்கு தெரியுது அது வந்து ஆண் பப்பாளின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அதை கட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எனக்கு பப்பாளி ரொம்ப பிடிக்கும். டெய்லியும் ஒரு வேளை பப்பாளி சாப்பிட்டு இருந்துக்கோ அப்படின்னு சொன்னால் கூட நான் பப்பாளி சாப்பிட்டு இருந்துப்பேன். அவ்வளோ பப்பாளி பழம் பிடிக்கும். பட் நமக்கு வந்து ஒரு பப்பாளி மரம் வரலையே, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செடி வளர்க்குறோம், நமக்கு பிடிச்ச ஒரு பழம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏமாற்றமாக இருந்துச்சு. கடைசியாக ஒரே ஒரு பப்பாளி மரம் வந்து எனக்கு பெண் பப்பாளி கிடைக்கும்போது அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. சரி நமக்கு பாலினேஷனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஆண் மரத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா ஆண் மரத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஒரே ஒரு கன்று இன்னும் வந்து பூவே வைக்காமல் இருந்தது. அது ஆணா பெண்ணானும் தெரியல. ஸோ அதனால் அதை வெட்டாமல் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தேன். இவங்க ரெண்டு பேர் எவ்வளோ ஹைட் இருக்காங்க பாருங்கள். ஆனால் கீழே இருக்கிறவன் மட்டும் குட்டியூண்டாக இருப்பான். ஏன்னா இவன் வந்து ரெண்டு பேரோட நிழலில் மாட்டிக்கிட்டு பூக்காமலே இருந்தான். இப்போ தான் பூ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபைனலி இவங்களும் வந்து பெண் மரம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே நமக்கு வந்து இன்னொரு பப்பாளி பெண் பப்பாளி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்துலேருந்து எனக்கு வாரத்துக்கு ஒரு பழம் அப்படி தான் கிடைக்கும். ஹைலி டிமாண்ட் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்கிறதுனால நமக்கு பழம் வந்து ஒரு ஸ்லைஸ் கிடைக்கிறது தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கும் பிடிக்கும், பசங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து மரம் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஃபைனலாக இன்னொரு மரம் கிடச்சிருக்கு. இன்னும் நெக்ஸ்ட்டு சீசனில் இதுலேருந்து கொஞ்சம் விதை எடுத்து சீட்ஸ் வச்சு நான் அடுத்து மரங்கள் உற்பத்தி பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் என்னோடய கேள்வி ஒன்றே ஒன்று தான். இப்போ விதையை பார்க்கும்போதே பெண் மரமா ஆண் மரமா, பெண் விதையா ஆண் விதையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் ட்ரிக்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு அஞ்சு மாதம் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இருப்பேன்ல, அதனால். பாய்.